இன்று இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஆணி பதினைந்தாம் நாள் சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புலம்பெயர் உலக தமிழ் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தில் இணைந்திருக்கிறோம். ஜூன் மாதம் இது பாமுகம் டிவி. இன்றைய குறள்: இரத்தலும் ஈதலும் போலும் கரத்தல் கனவிலும் தோற்றத்தார் மாட்டு. இரத்தலும் ஈதலும் போலும் கரத்தல் கனவிலும் தேற்றத்தார் மாட்டு என்ற திருக்குறளின் விளக்கம்: தமக்குள்ளதை மறைப்பதை கனவிலும் அறியாதவரிடம் இரத்தலும் கொடுப்பதனோடு ஒக்கும் என்ற திருக்குறளுடனும் இன்றைய பழமொழி கை கண்டது கண் செய்யும் என்ற பழமொழியுடன் உங்களுடன் இணைய வருகிறது perrore Theivam. perrore தெய்வத்திற்கான
இல்லை, பழமொழி கேட்கவில்லை நமக்கு.
கை கண்டது கண் செய்யும்.
கண் கண்டது.
மன்னிப்புடன் கண் கண்டது கை செய்யுமா? மன்னிப்புடன்.
சரியா? இப்போ அத்தனை பேரும் ஓகே என்றுட்டு போக பார்த்தாங்க. இதுதான் சிந்தனையில் நடந்தது. மாறுத்தவன்டா நான் விட்டுட்டு போவேன் என்று எல்லாரும் எதிர்பார்த்தாரு, நான் விட இல்லை. மற்றது பத்து முப்பதுக்கு சரியாக நாங்கள் இளையோர் யோகாவை தொடங்குவோம்.
சரி,
அப்போ அதுக்கேற்ற முறையில் படித்து கொண்டு போவோம். சரி, நன்றி.
போகலாமா? இன்றைய perrore தெய்வத்திற்கான தலைப்பு: அன்று எங்கள் வீட்டில் காலையில் கிடைக்கும் முதல் தேநீர் கோப்பி யார் யார் கைப்பக்குவத்தில், அதில் எனது வாடிக்கையும் ஆனந்தமும் என்றும் நினைக்கையில் என்ற வரிகளை இணைத்து பலர் இங்கே இணைந்திருக்கிறீர்கள். ஒவ்வொருத்தராக வாசித்து உற்சாகம் அளிக்க இங்கே இணைந்திருக்கிறார்கள். தியானடேசன் அவர்கள், நீதினி, அக்ஷயா நிச்சயமாக இணைந்து கொள்வார். வாசித்து ஒவ்வொருடைய வரிகளையும் இணைத்துக் கொள்ள இருக்கின்றோம்.
அட்சியா இல்லை, ஜெயா நடேசன் அவர்களும் இருக்கிறார்.
முதலில் அவர்தான் முதலுடைய முதல் வரியினை எழுதி.
ஆ சரி, நன்றி. அடுத்தது அட்சியான்னு சொன்னீங்களா? அட்சியா காணவில்லை.
நன்றி, வணக்கம் ஜெயந்தி. வாங்க உங்களுடைய வரிகளுடன். நீங்களாம் முதலாவது ஆள் இருக்கிறீங்க, வாழ்த்துங்கள். அவ்வளவு விருப்பம்
இல்லை, தலைப்பு கொடுத்து சில நிமிடத்துக்குள்ளேயே எழுத ஆரம்பித்து விட்டார்.
எழுதி விட்டாரா? ஆமா ஆ
வணக்கம் தோப்பாளினி தர்ஷினி சண்மனா அதிபர் nadamohan Vaani NadaMohan அனைத்து பார்த்து கேட்டுக்கிற இளையோர் சிறியோர் இளையோர் பெரியோர் உறவுகளுக்கும் எனது காலை வணக்கம்.
வாங்க.
பெற்றோர் தீவிர நிகழ்வில் காலையில் அம்மா தான் தண்ணீர் கொதிக்க வைத்து பால் கறந்து இளையோருக்கு பால் தேநீரும் பெரியவர்களுக்கு பால் கோப்பியும் தருவாள். நாங்கள் அம்மாவிடம் வாங்கி குடிப்போம். எல்லோரும் ஒன்றாக இருந்தால் குடிப்போம். குசினிகளை தான் இருந்து குடிக்கிற இல்லை, நான் குசினிகளை இருந்தால் எல்லாரும் நாங்கள் குடிப்போம். எனது தகப்பனாருக்கு முட்டை அடி கோப்பி அடித்து கொடுப்பதுண்டு. எங்களுக்கு சுயின நாட்களில் சுட சுட முட்டை கோப்பி இதை கிடைக்கும். முட்டை முட்டை கோப்பி விருப்பம் விருப்பமில்லாதவர்களுக்கு பொரியல் செய்து அம்மா கொடுப்பாள். கிடைக்கும் பொழுது நாங்கள் இல்லாத இல்லாத இல்லாதவருக்கு பொரியல் கிடைக்கும். முட்டை வீட்டுக்கு கொண்டு வந்து பணம் வாங்கி செல்வார்கள். அல்லது நாம் பாடசாலை வந்தவரை வீடு வீடாக போய் முட்டை வாங்கி வருவது வழக்கம். அம்மாவின் செயற்பாடு மிகவும் அன்பான செயலாக மறக்க முடியாதவை. தியானதேசன்.
சரி, ஆனால் அந்த பூக்கண்டு அங்கால தள்ளி வையுங்க, அது தேவையில்லை இப்போ எங்களுக்கு. சரி, நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
அது உங்களோட மேக்கப் என்ன. நன்றி, வாழ்த்துக்கள். அப்போ முட்டை கோப்பி இல்லையாட்டி முட்டை பொரியல். நன்றி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
மிக்க மிக்க நன்றி ஜெயந்தி. முதல் வரிகளாக இணைந்திருந்தது.
நன்றி உங்களுக்கும்.
மிக்க நன்றி. ஆ தாங்கள் நீதினி.
ஆம், அடுத்ததாக சாந்தினி திரையரங்கன் அவர்களின் வரிகள். இனிய காலை வணக்கம் perrore Theivam. இரண்டாம் ஆண்டு படிக்கும் போதே காலையில் எழுந்து அடுப்பு சாம்பல் அள்ளி தண்ணீர் கொதிக்க வைப்பது என் வழமையே. அம்மா அஹ், ஆட்டுப்பால் பசுப்பால் அஹ், கறத்தெடுப்பார். இரண்டாவது அக்கா அவற்றை காய்ச்சி தேநீர் போட்டு தருவார். நாம் ஆம், அறுவர் சேர்ந்து பருகிய அத்தேநீர் இன்றும் எம் அஹ், நாவில். நன்றி, வணக்கம்.
அத்தேநீர் என்றும் எம் நாவில். நன்றி நன்றி நீதினி. இணைந்திருந்தவர் சாந்தினி திரையரங்கன் அவர்கள். வாசித்தளிக்க நகல் வருவர் என்று காணவில்லை, தகவலையும் காணவில்லை. நன்றி நீதினி. தொடர்கிறார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். வரிகளை நான் தருகிறேன். perrore Theivam. காலையில் அம்மா தான் அனைவருக்கும் கோப்பி தயாரித்து தருவா. அப்பா ஐந்து மணிக்கு முதலே எழும்பி கேத்திலை அடுப்பில் வைத்து எரித்தபடிதான். எந்நேரமும் தண்ணி கொதித்தபடி இருக்கும். அவர் அடிக்கடி குடிக்கத்தான். காலையில் அம்மா சோம நாட்சியிடம் போய் அரை போத்தல் பால் வேண்டி கொண்டு வந்து காய்ச்சி அம்மா தயாரித்த கோப்பி தூளையும் போட்டு அனைவருக்கும் ஊற்றி தருவா. நான் குடிக்க பிந்தி விட்டால் ஆறினால் எனக்கு பிடிக்காது. திரும்ப பால் சட்டிக்குள் ஊற்றி சூடாக்கி தந்தால் தான் குடிப்பேன். மாலை நேரத்தில் தங்கைதான் தேநீர் ஊற்றுவார். அம்மாவின் உதவியாளர் இவரே. அம்மா என்னை ஒருபோதும் ஒரு வேலையும் செய்ய சொன்னதில்லை என்று வரை அதை நினைக்கின்றேன் என்று இணைத்து சிறப்பித்திருக்கிறார் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள். நன்றி ராஜினி, மிக்க நன்றி. தொடர்கிறார் நகுலா சிவநாதன் அவர்கள். வரிகளை இங்கே நீதினி தாரீங்களா?
ஆம். ஹம், எங்கள் வீட்டில் அப்பாதான் தேநீர் தயாரித்து அனைவருக்கும் தருவார். காலையில் பசுமாட்டில் அஹ், பால் கறந்து புத்துணர்வு ஊட்டும் அஹ், பால் தேத்தனி அப்பா தருகையில் கஸ் சுகமும் அஹ், கலந்திருக்கும். சேர்ந்து பருவம் காலம் சோர்ந்து போகா வசந்தம். அண்ணா அக்கா எல்லோரும் சேர்ந்து மகிழ்வாக பேசுவதும் இந்த நேரம்தான் அதிகம். அஹ், அது ஒரு பொற்காலம் மீண்டும் வருமா? நகுலா சிவநாதன் அவர்களின் வரிகள்.
நன்றி, மிக்க நன்றி நீதினி.
தொடர்கிறார் வசந்தா ஜெகதீசன் அவர்கள். எங்கள் வீட்டில் அப்பா நிற்பது அரிது. வந்து நிற்கும் வேளையில் அதிகாலையில் தான் தேநீர் குடிக்கும் போது எங்களுக்கு முதல் தேநீர் தருவது அப்பாவே. மற்ற நாட்களில் அம்மாவின் தேநீர் தான் முதலில் பால் கறந்து நாளுக்கு ஒருவருக்கு தனிப்பால், மற்றவர்கள் ஆளுக்கு ஒருவருக்கா பால் கறந்து நாளுக்கு ஒருவருக்கு தனிப்பால், மற்றவர்களுக்கு அன்னைக்கு ஆளுக்கு ஒருவருக்கு தனிப்பால், மற்றவர்களுக்கு பால் கலந்த தேநீர் பருகிட ருசியே உற்சாகம் தரும் கா தேநீர் காலையில் அம்மாவிடம் கிடைக்கும். அம்மா அருமை நிறைந்த வாழ்வு. நன்றி. ஆஹ் நான் நினைக்கிறேன் சரியாத்தான் இருக்கும் என்று. ஆளுக்கு என்றுதான் வரும் நினைக்கிறேன், ஆளுக்கு என்று வராது நினைக்கிறேன். பிள்ளையா இருந்தால் திருத்திக் கொள்ளலாம்.
இல்லை, நான் ஒரு நாளைக்கு ஒரு கப்பால் ஆளுக்கு ஒவ்வொருவராக கிடைக்கும்.
பால் பால் கறந்து ஆள் ஆளுக்கா
சரி, அது ஆளுக்கும் நாளுக்கும், நாளுக்கு ஒன்று ஆளுக்கு ஒன்று, அதை சேர்த்து எழுதியிருக்கிறார் திருக்குறள் போல.
ஆளுக்கும் ஆளுக்கும் சரி சரியா.
நாங்கள் பிரித்து படிக்கணும்.
மிக்க நன்றி வசந்தா ஜெகதீசன் அவர்களுக்கு, மிக்க நன்றி. தொடர்கிறார் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள். நீதினி.
ஆஹ் ஆம். அன்று எங்கள் கை முதல் தேநீர் அம்மாதான் தருவார். அரைப்போத்தல் பால் வாங்கி ஆறு பேருக்கு தேநீர். ஏதோ அது கூட அவ்வளவு அமிர்தமாய்தான் இருக்கும். நான் மட்டும் அஹ், முற்றம் அஹ், கூட்டிவிட்டு வரும்போது அம்மா கையில் தருவார். எப்பவுமே அவர் கைதான் அந்த பணியை செய்யும். சிவதர்ஷினி ராகவன் அவர்களின் வரிகள்.
மிக்க நன்றி. சின்ன வரிகளை நான் சின்ன தேநீர் தான் கொஞ்சமா தான் குடிப்பார் போல இருக்குது. நன்றி. தொடர்கிறார் நெவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். அவர் இருக்கிறார், வரிகளை தருவார் என.
நான் படிக்கிறேன்.
ஆம்
perrore Theivam நேவிஸ் பிலிப். எனது சிறு வயதில் என் அம்மம்மா அதிகாலையில் எழுந்து அடுப்பு மூட்டி தண்ணீர் வைத்து வேர்க்கொம்பு கலந்து இடித்து இடித்த கோப்பி தூளில் கோப்பி ஊற்றி வைத்திருப்பா. காலையில் வெறும் கோப்பி தான் குடிப்போம். அவருடைய கைப்பக்குவம் மிக இனிமையாக இருக்கும். இப்போதும் வேர்க்கொம்பு கலந்த கோப்பி எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நினைவூட்டலுக்கு நன்றி. நேவிஸ் பிலிப் அவர்கள் பிரான்சில் இருந்து.
ஆம், மிக்க நன்றி உங்களுக்கும். நெவிஸ் அவர்களை காணவில்லை, அவர் இணைந்தால் இணைத்துக் கொள்கிறோம். தொடர்கிறார் சர்வேஸ்வரி கதிரி தம்பி அவர்கள். எங்கள் வீட்டில் பத்து வயது வரையும் அன்னையின் கைதான் பால் கறப்பதும் தேநீர் தயாரிப்பதும். எல்லோரும் முகங்கழுவி சுவாமி கும்பிட்டு குசினிக்குள் வட்டமாக இருப்போம். தேநீர் ருசியே தனி ருசி. பின்பாக எங்கள் தங்கையை அதனை பொறுப்பெடுத்து செய்வார். அவவின் தேநீர் தயாரிப்பே தனி ருசி. அத்தா லீவுக்கு கொழும்பிலிருந்து வந்து நின்றால் அன்னைக்கும் அத்தாவுக்கும் ஒரு கப் பாலுக்குள் முதல் சாயம் எடுத்து டிகாஷன் என்று சொல்லி தே டிகாஷன் என்று சொல்லி தேநீர் ஸ்பெஷலாக செய்வார். இதுவே தனி ருசி. காலை தேநீருடன் இரவு கண்ட கனவுகள் பகிர்வது மறக்க முடியாத ரசனை என்றும் காலையில் டெலிபோன் கதைத்தால் கனவு சொல்லி பலன் பார்க்கும் பழக்கம் இருக்கிறது. எதனையும் மறவோம் என்று இணைத்திருக்கிறார் சர்வேஸ்வரி கதிரி தம்பி அவர்கள். மிக்க நன்றி. தொடர்கிறார் ராணி சம்பந்தர் அவர்கள்.
நான்
அக்ஷயா இருக்கிறீங்களா? ஆ, அக்ஷயா வச்சுக்கொள்ளலாமா? வாங்க அக்ஷயா.
ஆம், ராணி சமுதர் அவர்கள், எங்கள் வீட்டு எனது அப்பா அதிகாலை எனக்கு நான்கு நான்கு மணிக்கு ஹம், எழுந்து என்னையும் எழுப்பி விடுவார். பின்னர் சூடு த- அஹ், சுடு தண்ணீர் அஹ், போத்தலில் இருந்து தேநீர் வார்த்து வைப்பார். இருவரும் அதை முதலில் குடிப்போம். அதன் பின் அக்கா ஐந்து மணிக்கு எழுந்து அடுப்பு சாம் சாம்பல் கிளி
கிள்ளி
கிள்ளி கோப்பி ஊத்த ஆயத்தமா இருக்கும் போது அம்மா எங்கள் வீட்டில் உள்ள ஹம், மாட்டில் பால் கறந்து கொண்டு வர அக்கா அதனை காய்ச்சி கோப்பியில் கலந்து குடிப்போம். ஞாபகம் படுத்தியமைக்கு நன்றி.
மிக்க நன்றி அட்சயா. அது ராணி சம்பந்தர் அவர்கள் எழுதிய வரிகள். மிக்க நன்றி. நகுலாவதி தில்லை தேவன் அவர்கள் இணைகிறார் வரிகளை இங்கே.
நகுல்.
இதுதாங்க. ஆஹ் மணிபுரம் இதனை நகுல், நீங்க தயாரா?
ஆ, இல்ல, நீ- நீங்க ஆ, சொல்ல போறீங்க நீங்க.
நீங்க எப்போ சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்களுடைய வரிகளுக்கு தயாராகிக் கொள்ளுங்க.
ஓகே.
நன்றி நகுல். நான்
நகுலா தில்லைத்தேவன் அவர்களின் வரிகள். perrore Theivam. காலையில் எங்கள் வீட்டு பசுவின் அஹ், கறந்த பாலை வழமையாக கொடுப்பவர்களுக்கு வாத்து தருவார். அதனை எடுத்து நாமும் அண்ணனும் கொண்டு போய் கொடுப்போம். வீட்டை வர அம்மா தேநீர் தருவார். அது சுவையாக இருக்கும். நான் வளர்ந்ததும் அஹ், அதிகாலை அம்மா பால் தர காய்ச்சி எல்லோருக்கும் ஒன்றாக ஊத்து எல்லோருக்கும் கொடுப்பேன். அஹ், வேறு வேலை அக்கா செய்வார். அதிகாலை நாலு முப்பது மணிக்கு அப்பாவுக்கு தேநீர் கொடுக்க வேண்டும். அம்மா அப்பாவுடன் சேர்ந்து குடிப்பது இன்பம் கூட. நகுலா தில்லைத்தேவன் அவர்களின் வரிகள்.
மிக்க நன்றி நீதினி. தொடர்கிறார் நகுல்.
ஆம், ஹம், அடுத்ததாக சிவாஜினி ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் எல்லோருக்கும். வணக்கம். எங்கள் வீட்டில் கிடைக்கும் முதல் கோப்பி தேநீர். கோப்பி அம்மா வீட்டில் மல்லி கோப்பி கொ- கொட்டை வேர் கோ- அஹ், கொம்பு ஹம், சேர்ந்து அம்மா வீட்டில் உரலில் இடித்து அரைத்து எடுத்த கோப்பி விரும்பி குடிப்போம். ஹம், சுவையாக இருக்கும். அம்மா கையால் பால் தேநீர். பால் அண்ணா பால் கறந்து கொடுப்பார். அம்மா அடுப்பில் பால் காய்ச்சி பால் தேநீர் குடிப்போம். நல்ல சுவையாக இருக்கும். அம்மா கையால் நான் காலையில் பால் விரும்பி குடிப்பேன். அன்று நினைத்தால் இனிக்கும். நன்றி.
மிக்க நன்றி நகுல். நிறைய இளைய பொறுப்பில் எங்களுடைய அபி அபிஷா இணைந்திருக்கிறார். எங்கள் வீட்டில் அம்மா தான் தேநீர் தயாரிப்பார். சரியாக விடியற்காலை நான்கு மணிக்கு அம்மா எழும்பி என்னையும் எழுப்பி விட்டு முகங்கழுவி தேநீர் போட்டு தருவார். சிறு வயதிலிருந்து இப்போது வரைக்கும் காலை தேநீர் அம்மாவே தருவார். அம்மாவின் கைப்பக்குவம் மிகவும் இனியதே. தற்போது நானும் தேநீர் போட தயாராகிவிட்டேன் என்று நினைத்திருக்கிறார் அபி அபிஷா.
நான் வரிகளை தரவில்லை. இதில் நிறைவாக வரி நிறை சொல்லி இளையோர் யோகாவுக்கு தயாராக விரும்புகிறேன். உற்சாகமான வணக்கம். பெற்றோர் தெய்வத்திற்கான வரிகள் இன்றைய தலைப்பு எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. அப்போ என்னுடைய கதையை மூடிச்சு அப்படியே தலைக்குள்ள வந்துச்சு. நாங்க எல்லாம் எழுப்பினோட நாங்க மூவர் பெரிய ஆட்களா இருந்தாங்க. அப்போ ஒரு ஆள் போய் அடுப்பு சாம்பல் கிள்ளுவார், ஒரு ஆள் அந்த பாத்திரங்கள் கழுவி உதவி செய்வோம், ஒருவர் வந்து முற்றம் அந்த குசினி எல்லாத்தையும் கூட்டுவார். அப்போ கேத்தல் வந்து அவ்வளவு கருப்பா இருக்கும். அதை வச்சு எரிக்கிறதுக்கு எல்லாம் எல்லாம் ரெடியாகின பிறகு அம்மா வந்து ஊத்தி தரும்போது எல்லாம் ஊத்துறதெல்லாம் ஞாபகம் இருக்குது, நல்லா இருக்கும்ன்றது தெரியும். ஆனா எனக்கு வந்து அந்த தேநீரை அம்மா ஊத்தி தர தேநீரை மட்டும் எப்படி குடிப்பேன்றதான் ஞாபகம் வந்தது. அது அம்மா கையாலதான் கிடைக்கும். அந்த இரண்டு பற்கள், முன் பற்கள் இருக்குதானே இதுல, அந்த ரெண்டு பற்களுக்கு இடையில ஒரு லீக் இருக்குது, சாதுவான ஒரு லீக்கு. அந்த லீக்குக்கால தான் இழுத்து குடிப்பேன். அது இப்போ இல்ல, அது இப்ப இல்ல. ஆனா அதை வந்து அதை மாதிரிதான் ருசித்து குடிப்பேன். அது அந்த பக்குவத்துல அது சுடாமலும் இருக்கணும், ஆற வச்சிருக்கணும். அப்பா சொல்லுவா இன்னும் அந்த பழக்கம் விட்டு போகலையே. அதே நேரம் ஒரு கப் டீ என்றா காணாது, சின்ன கப், பெரிய ஜக் நிறைய இல்ல ஜொக்குன்னு சொல்லுவீங்க, அது மாதிரிதான் நிறைய குடிப்பேன். இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான் லண்டனுக்கு வந்திருந்தேன். நான் முதல் முறை அம்மா ரெண்டாயிரத்தி இருபது வந்திருந்தவா. அப்போ நான் நாங்க போகும்போது அம்மா பெரிய ஜோக்கில கொண்டு வந்து எப்பவும் தேநீர் தருவா தான். அதே அங்க போனோடனே அதே மாதிரி அம்மா ஒரு தேநீரை மட்டும் அப்படி குடிப்பது என்றும் வளமையாகத்தான் இருக்கிறது என்னுடைய வழக்கம். அந்த தேநீர் என்ற தலைப்பு வந்தோடனே எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. மிக்க நன்றி எல்லாருக்கும், இணைந்து வாசித்தவர்களுக்கும் வரிகளுடன் இணைந்தவர்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் தொடரலாம். இளையோர் யோகாவுக்கு தயாராகிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இளை இளையவர்கள் ரெண்டு ரெண்டு வரி, ஐந்து நிமிடம் இருக்கிறது. அட்சயா, உங்களோட காலமே என்ன கிடைக்கும்?
அஹ் கூடுதலாக கோப்பி எனக்கு அஹ் கோப்பி என்றது கூடுதலாக பால் டீ கிடைக்கும்.
யார் ஊற்றி தர்றது?
அஹ் அஹ் சில நேரம் அம்மா செய்வா. அம்மா செய்யறது எனக்கு கூட பிடிக்கும். ஏன்னா அம்மா இந்த இப்படி
நின்று கொண்டு குடிப்பீங்களா, ஓடி ஓடி குடிப்பீங்களா, இருந்து குடித்து டேஸ்ட் பண்ணி குடிப்பீங்களா?
அஹ் இருந்துதான் குடிக்கிறேன் நான்.
ஓகே, இதையே கேள்விக்கு எல்லாரும் பதில் சொல்ல வேணும். நீதினி,
ஹம், நான் வந்து பாடசாலை நாட்கள்ல தேநீர் குடிக்கிற குறைவு. நான் காலமையில குடிக்கிறேன். ஆனா வேற இறுதி நாட்கள்ல வந்து அஹ், நான் தான் ஊத்தி குடிக்கிறேன். நான் அஹ், சில நேரம் அம்மாக்கு ஊத்தி கொடுக்குறேன். நான் ஆம், சில நேரம் அம்மா வந்து, ஆனா அம்மா தர்றது வந்து காலையில் இல்ல, அஹ், மாலை நேரத்தில் டீ
காலையில் எப்பவும் நீங்கள் தானோ?
ஓ வழமையான
ஆனால் குடிப்பீங்களா, சில வேளை குடிக்காமலும் போவீங்களா?
குடிக்காம தான் நிறைய நேரம் போறது.
ஆ, அப்போ அப்போ க பால் தேத்தனி டீக்கு பதிலாக என்ன குடிப்பீங்க குடிக்காத நாளில்?
ஃப்ரீ டைம் வந்தாதான் குடிக்கிறேன். தண்ணி.
வேறு
அவ்வளவுதான்.
பால், தனியாக பால் சுட வச்சு சீரியலோட பால்
இல்ல. இல்ல.
இல்லை. ஓகே, அப்போ என்ன சாப்பிடுவீங்க காலையில்?
அஹ் காலமையில சாப்பிடுறேன்.
ஓ, ஆனால் நாற்பது வயசில் அல்சர் குடல் புண் வர்றதுக்கு விருப்பமா?